சைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேனி டிஸ்ட்ரிக்கு வீரபாண்டின்ற கிராமத்தில் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பயன்படுத்தியிருக்க பேனல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Topcon six hundred watts panel, bifacial. இந்த பேனலோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலேயும் உங்களுக்கு பவர் ஜென்ரேஷன் ஆகும், கீழேயும் பவர் ஜென்ரேஷன் ஆகும். நம்மளுக்கு கஸ்டமர் கேட்டிருந்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுநூறு அடிக்கு இறக்கி கொடுக்கணும் மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம பிஎம்எஸ் மோட்ரு இறக்கி கொடுத்துருக்கோம். அவங்களோட லேண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு ஏக்கர் சம்திங் மேலே இருக்குது. ஃபுல்லாக அவங்களோட இதான் அவங்களோட லேண்டு தான் ஃபுல்லாக த்ரீ ஏக்கர் ஃபுல்லாக. இப்போ நம்ம கீழே போட்டுட்டு நம்ம டெஸ்டிங் அடிச்சிருக்கோம். செவன் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு பிஎம்எஸ் மோட்ரு இறக்கி கொடுத்துருக்கோம். ஒரு இன்ச்சு டெலிவரி, ஃபுல் க்ளோடிங்காக இருக்குது. கருமேகம் அடிச்சிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு இந்த பேனல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரும மோடம் போட்டிருந்தாலும் இந்த பேனலோட பவர் ஜென்ரேஷன் ஆகிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஒரு இன்ச்சு டெலிவரி நல்லா பர்ஃபார்மன்ஸாக எடுத்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். இவங்க தான் கஸ்டமரு. இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் கேட்போம். ஆனால் இப்போ நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இப்போ செவன் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு இப்போ ஒரு இன்ச்சு தண்ணி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோண்ணே. இப்போ உங்களுக்கு எப்படி நாங்கள் பண்ணி கொடுத்தது உங்களுக்கு போதுன்ற அளவுக்கு இருக்குங்களா?
எனக்கு போதுங்கிற அளவுக்கு இருக்கு. இப்போ தண்ணியே இல்லாமல் இருந்தது போரில்.
சரிங்கண்ணே
தண்ணி வெறும் வெறும் மண்ணு தான் வந்துச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே
அது போதும் எனக்கு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இப்போ தான் ஓட்டியிருக்கேன். ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் போரில் தண்ணி இல்லையில, மண்ணு தான் இருந்துச்சு. எதில்?